Hello friends, welcome to Prici Arts. இன்றைக்கி வந்து நம்ம rava puttu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எப்பயும் காலையில் டிஃபனுக்கு இட்லி தோசை செஞ்சு கொடுப்போம். என்றைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி பொல பொலன்னு rava puttu செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இப்போ rava puttu செய்கிறதுக்கு ஒரு கப்பு நான் வந்து ரவை எடுத்துக்கிறேன். ரவை எடுத்து அதை வந்து நம்ம அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் இதில் வறுத்து எடுத்துக்கலாம் ரவை. நீங்கள் வறுத்த ரவை இருந்தால் அப்படியே எடுத்துக்குங்க. இப்போ நம்ம இதை வறுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வறுத்துக்கலாம். கலர் மாறாத அளவுக்கு ஒரு வாசனை ரவை வாசனை வர அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். நம்ம ஒரு கப்பு ரவை எடுத்தோன்னா நம்மளுக்கு புட்டு வந்து 2 கப்பு அளவுக்கு வரும். அதனால் இப்போ நம்ம ஒரு கப்பு எடுத்துருக்கோம். நம்ம வந்து ரவை வந்து 2 நிமிஷம் வறுத்துட்டோம். எதுக்கு ரவை வறுக்கிறோன்னா, வறுக்காமல் அப்படி செய்யும்போது புட்டு வந்து அப்படியே கையில் பிசு பிசுன்னு பிடிக்கும். இப்படி வறுத்து செய்யும்போது கையில் வந்து பிடிக்காமல் நல்லா வரும். அதனால தான் நம்ம ரவை வறுக்கிறோம். ரவை வறுத்தாச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் தான் பிசையணும். இதை நம்ம 10 நிமிஷம் ஆற விடுவோம். இப்போ நம்ம ரவை வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற வச்சுட்டோம். இதோடைய சூடு நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இல்லை உப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு 2 ஏலக்காய் பொடி வந்து நுணுக்கி வச்சுருக்கோம். அந்த ஏலக்காய் பொடியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கலாம். உப்பு இந்த ஏலக்காய் எல்லா இடத்துலையும் கலக்கிற மாதிரி எல்லாத்தையும் நம்ம கலந்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக கை பொறுக்கிற அளவுக்கு இப்போ நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கிற அளவு, இப்போ நம்ம கையை வச்சா பொறுக்கிற அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இப்படி கலந்துக்கலாம். இப்போ வந்து இந்த ஸ்பூனால் கலக்கிறதோட நம்ம கையால் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்படி தண்ணியை தெளித்து தெளித்து நம்ம கலந்துக்கலாம். நல்லா அடித்து பிசைஞ்சிக்கிங்க.
இப்போ நம்ம தண்ணி தெளித்து தெளித்து நல்லா பிசைஞ்சிட்டோம். இதோடைய பதம் எப்படின்னா, இப்படி நம்ம பிடிச்சா இப்படி உருண்டை பிடிக்கிற மாதிரி இருக்கணும். இப்படி உதிரும்போது உதிர்ந்து உழணும். அதுதான் இதோடைய பதம் வந்து. நம்ம நல்லா இதை பிசைஞ்சிட்டோம். இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே விடுவோம். கொஞ்சம் அந்த ஈரெல்லாம் இழுத்து கொஞ்சம் ஊறி வரும். அதனால் ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே வச்சுருப்போம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுட்டோம். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து நம்ம தேங்காய் அதில் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், அப்புறமா நிறையா சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நம்ம எல்லாம் கிளறி எடுத்துக்கலாம். நம்ம வந்து இப்போ ஒரு இட்லி தட்டு எடுத்து அதில் ஒரு வெள்ளை துணியை வந்து நனைச்சி நம்ம இதில் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற ரவையை வந்து மேலே போட்டுக்கலாம். இப்படி ஆட் பண்ணிக்கிட்டு மேலே கொஞ்சம் தேங்காய் துருவலை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த துணி வந்து மேலே தண்ணி படாத அளவுக்கு இந்த துணியாலேயே நம்ம இப்படி மூடிடுவோம். இப்போ இதை எடுத்துகிட்டு போய் இட்லி குண்டானில் வச்சு வேக வைக்கலாம். வாங்க, நம்ம அடுப்பில் ஒரு இட்லி குண்டானை வச்சு அதில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி நல்லா கொதிக்குது. கொதிக்கிற ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற புட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறத வந்து இதில் வந்து நம்ம வச்சுக்கலாம். வச்சு இதை மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வந்து நம்ம வேக வைப்போம். ஒரு 15 நிமிஷம் இதில் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வேகணும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ புட்டு நம்ம அடுப்பில் வச்சு 15 நிமிஷம் ஆகுது. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் வெந்துருச்சான்னு. இப்படி எடுத்து இப்படி அழுத்தி பார்க்கும்போது இதோ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், புட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம தட்டில் வந்து புட்டை எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், புட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காய் துருவலையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வெல்லம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் சர்க்கரை தான் ஆட் பண்ணுறேன். நான் ஒரு 4 ஸ்பூன் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது எனக்கு போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி இதில் சேர்த்துக்குங்க. சேர்த்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம கிளறிக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டால் இந்த சுகர்லாம் வந்து கொஞ்சம் மெல்ட் ஆகி நல்லா இதுவாகி வரும், ரவை கூட சேர்ந்துருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய ரவை புட்டு உதிரி உதிரியான rava puttu ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.